ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி அலங்காரம்லாம் தடபடலா இருக்கு. எல்லாம் யாருடைய ஏற்பாடு?
எல்லாம் என் ஏற்பாடு தான்டா. டேய், இதெல்லாம் என்னால பண்ணிட முடியும்டா. ஆனா ஒரு பேரனை பெத்து கொடுக்கறது உங்களால தான் முடியும். இன்னைக்கு உனக்கு wedding day. All the best my son.
காடு பச்சைப்படி காட்டிட்டு போயிட்டாரு. சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன சீக்கிரம் சீக்கிரம்?
அத காணாமூனா.
காணா மூணா. ஓஹோ, இன்னைக்கு கோட்டா 9 எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே கிடையாது.
புரியலையே. இன்னைக்கு எது?
எப்படி?
காலையில எழுந்த உடனே ஒண்ணு, காஃபி சாப்பிடும்போது ஒண்ணு, குளிக்கும் போது ஒண்ணு, அப்புறம்
பாருங்க, இப்படியே தொலைப்படுத்தீங்கன்னா அப்புறம் நானும் ஒண்ணு சொல்லுவேன்.
என்ன சொல்ல?
சொல்லிடுவேன், அப்புறம் நீங்க கோச்சு கூடாது.
சும்மா சொல்லு. என்ன பயமுறுத்து?
பயத்துல நான் சொன்னா நீங்க தான் பயந்து போயிடுவீங்க.
சொல்ல சொல்ல.
பேங்காக் வேண்டாம், ஏன் வேண்டாம்? Bangkok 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 Bangkok.
வேணாம்.
நினைவு இருக்குல்ல, போன வருஷம் வெட்டிங் டே அப்பதானே உங்க வெளிப்பட்டுச்சு. நல்லா திரு திருன்னு முடிச்சிங்களே. ஆபீஸ் விஷயமா பேங்காக் பண்ணீங்க. பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
வாங்கிட்டு வந்திருக்கனே.
எங்க?
இத பார், ஸ்பெஷல். இத வாங்குறப்பவே கற்பனை பண்ணி பார்த்தேன், இதுல நீ எப்படி இருப்பேன்னு. இந்தா போட்டுக்க. எப்படி? இத பாரு, 4 சுவத்துக்குள்ள நம்ம பண்ற விஷயம் யாருக்கு தெரிய போகுது? போட்டுக்க.
நான் போட்டுக்க மாட்டேன்.
இந்த பாரு, பேங்காக்ல நைட்ல எல்லா பக்கம் இருக்காங்க. போட்டுக்கங்கிறல்ல, போட்டுக்க.
போட்டுக்க மாட்டேங்கிறல்ல, போட்டுக்க மாட்டேன்.
போட்டுக்க.
நான் போட்டுக்க மாட்டேன். நான் போட்டு
போட்டு விடுற வா. உனக்கு
இத போய் எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா? உங்களுக்கே மாட்டி விட்டுட்டேன் பாத்தீங்களா? இவ்வளவு இருக்குதா?
அசிங்கமா இருக்கு.
முன்னழகு ரொம்ப பிரமாதம். திரும்புங்க. ஓஹோ, பின்னழகு. இத போய் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? உருப்படி ஒரு தூள் பாக்குறேன். சொல்லு. குப்பை கோலம் ஒத்த. இவ்வளவு நீள தலைமுடியா? கும்பள முடி மாதிரி இருக்கு. பொன்னிறம். என்னங்க இந்த தலைமுடி உங்க சீப்புல எப்படி வந்தது?
அது வந்து பேங்காக் ஏர்போர்ட்ல ஒரு பொண்ணு தலைவாரிக்கணும்னு சீப்பு கேட்டா.
தவறு செஞ்சா என்னால பொறுத்துக்க முடியுங்க, ஆனா அதை மறைச்சாதான் என்னால பொறுத்த.
சத்தியமா சொல்றேன், பேங்காக் ஏர்போர்ட்ல
இப்ப சொல்லுங்க, உண்மையில என்ன நடந்தது?
பேங்காக் ஏர்போர்ட்ல, பேங்காக்
ஏன் தலையில இந்த கை எடுத்துட்டீங்க?
அது வந்து பேங்காக் ஏர்போர்ட் ரெஸ்டாரண்ட்ல ஒரு சைனாக்காரிய பார்த்தேன். கண்ணும் மூக்கும் கழுக்கு முழுக்குன்னு மாதிரி இருந்துச்சு. திடீர்னு என்னை பார்த்து ஆரிஃப் இந்தியான்னு கேட்டா எஸ்ன்னு சொன்னேன். கேட்க சீட்னு சொன்னேன். என்னடா தர்ம சங்கடமா போச்சேன்னு மனசு நினைக்கிறதுக்குள்ள இந்த கால் விடு விடுன்னு போய் அவ பக்கத்துல உட்காந்துருச்சு. ஒரு அதுவும் அயல்நாட்டை சேர்ந்தவ கூட உட்காந்து சாப்பிட சொல்லும் போது வேண்டாம்னு சொன்னா தமிழ பண்பாடு என்ன ஆகுமோன்னு நினைச்சு அவ கூட
சீப்புல முடி எப்படி வந்தது?
எழுந்து வரும்போது மரியாதைக்கு இந்தியாவுக்கு வந்தா அவங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சேன். வாய் தவறி போய் ஹோட்டலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன். அவளும் ரூமை விட்டு போகும்போது கலைஞ்சிருந்த தலைமுடிய இந்த சீப்புல வாரி.
Nonsense, bloody. நீங்க எனக்கு இதையெல்லாம் உங்க மூஞ்சில அடிச்சா நீங்க நினைச்சுக்கணும், நினைச்சுக்கணும். இத பாருங்க, இப்ப நான் சொல்றதுதான் கடைசி. நீங்க எனக்கு மட்டும்தான் சொந்தம். வேற யாரும் உங்களை தொடவோ பேசவோ கூடாது. நீங்க வேற யாருக்கும் சொந்தம் கிடையாது. நீங்க இதுக்கெல்லாம் ஒப்புத்துக்கிட்டீங்கன்னா சரி, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் இப்பவே போய் பேச. இதுக்கு மேல நீங்க கேட்டு போயிடுங்க. மனைவியை கட்டில் கணவன் கட்டலுக்கு வரவன் எல்லாம் மனைவி ஆக்கிக்கிறவன் கணவன் இல்ல, கஸ்டமர்.
நான் சொல்றது கேளு. வெளிநாடு அதுவும் ஆண்களுக்கே உள்ள சபல புத்தி நிலதட மாறிட்டேன். ஒரு முறை சத்தியமா சொல்றேன், இனிமே எடுத்து பார்க்க மாட்டேன். என்ன நம்பு.
என்ன யோசனை? இன்னும் அந்த சைனாக்காரி நினைச்சிட்டு இருக்கீங்களாக்கோ?
நான் நினைக்கிறேன், உனக்கு ஒரு தடவை பண்ண துரோகத்துக்காக தான் ஆண்டவனுக்கு வாரிசே இல்லாம பண்ணிட்டானோ.
கவலைப்படாதீங்க, யார் கண்டாங்க? உங்க வாரிசு ஒருவேளை பேங்காக்ல உருவாக்கிட்டு இருக்கோம்.
மூக்குல குத்துவேன், பழசெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வெட்டிங் டே ஸ்பெஷல் என்ன?
சொல்லட்டுமா? அது ஒரு குட் நியூஸ். நான் இன்னையோட 36 நாளாச்சு.
அப்பா அப்பா.
அப்பா கூப்பிடக்கூடாது. டாக்டர் முதல்ல டாக்டர் கிட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் மாமா கிட்ட சொல்லு.
எல்லாமே மிளகா பச்சி முனியம்மா
வாயா பேக்கரி எப்படிங்கிற?
நல்லா இருக்கிற பஜ்ஜிக்கிறா.
என்ன பஜ்ஜி வேணும்? சாதா பஜ்ஜியா ஸ்பெஷல் பஜ்ஜியா?
நம்ம கதை யாருக்கு ஒண்ணு பஜ்ஜி, ஸ்பெஷல் பஜ்ஜி தான்.
ஸ்பெஷல் எத்தனை?
ஒரு 300 கூட.
300. புடி குடிச்சு பாரு, சும்மா பாத்து குடி, பூட போற.
சரக்கு எப்படி
துட்டு அங்கடா கஸ்மாலம்.
என்ன துட்டு? மகா எங்க துட்டு? நானும் சீமான் தான் அப்பால தரேன். முனியம்மா, இந்த பேட்டையிலேயே நீதான் தவிச்சு தெய்வமே.
இன்னமும் நம்மால முடிஞ்ச பொது ஜன தொண்டு. இந்த பஜ்ஜி துட்டியா? சாதா பஜ்ஜி வேணுமா ஸ்பெஷல் பஜ்ஜி வேணுமா?
இந்த பேட்டையில சாராய விற்பனை ரொம்ப மும்முரமா நடக்குதாமே, தெரியுமா உனக்கு?
சாராயமா யார்? நமக்கு ஏன் வாத்தியார அந்த வம்பெல்லாம்? எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. நான் இந்த மிளகாயில பஜ்ஜி
ஒரு ஸ்பெஷல் பஜ்ஜி வாங்கினா சொன்னாரு.
300. உங்ககிட்ட ஒரே சமயத்துல 300 வாங்குற அளவுக்கு கூட ஆள் இருக்கா?
அந்த இவங்க நைனா இந்த பொதுக்கூட்டம் நடத்துறாரு, கும்பலுக்காகத்தான் 300 பஜ்ஜி.
இல்லையே.
மீட்டிங் இல்ல கம்யூனிட்டி. உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தாண்டா தெரியும். உங்க மீட்டிங் நடத்துறாரு. மீட்டிங் இருக்குடா, உனக்கு தெரியாது. அது சொல்லி
அதுக்காக எனக்கு 300 பஜ்ஜி.
அது ஸ்பெஷல் பஜ்ஜி. அத துண்ணா
அத துண்ணு என்னடா அது இந்த கொட்டை மிளகா இல்ல, கொட்டை மிளகா அப்படியே முழுசா மாவுல நினைச்சு எண்ணெயில விடணும்.
ஸ்பெஷல் பஜ்ஜி?
அப்பாலாத்த எடுத்து சூடா துண்ணா சும்மா தூக்கம்.
அப்படியா? எனக்கு ஒரு தூக்குற பஜ்ஜி கூட.
உன்னை தூக்க முடியாது வாத்தியார.
சரிதான் விடு.
சரி விடு.
மினிமா இந்த பேட்டையில நிறைய சாராய வியாபாரம் நடக்குதாமே, அந்த ஆளுங்களை மாத்திரம் என்கிட்ட புடிச்சு கொடுத்துறேன்.
அப்படியா? டப்பா டப்பா டின்னு
அதெல்லாம்
ஐயோ டேய் என்னங்கடா எங்கடா குடுக்கறதா?
ஸ்பெஷல் பஜ்ஜி கொடு.
பச்சி குத்தி இருக்குதே. நீ என்ன பண்ற? உங்க நைனா கையில போய் சொல்லு, முனியம்மாக்காவுக்கு 300 பஜ்ஜி போடுறதுக்கு 1 மணி நேரம் ஆகுமா? மீட்டிங்ல ஏதாவது கலாட்டா தகரான்னு வந்துச்சுன்னா ஒண்ணும் பயப்படுவானா?
முனியம்மா கடையாண்ட போலீஸ் இருக்குது. எங்க சொல்லு?
முனியம்மா கடையாண்ட போலீஸ் குனிக்கிட்டு.
அதே சொல்லிக்கிட்டு.
ஆமா, அது என்ன கலாட்டா?
வாத்தியாரே, இந்த பேட்டையில மட்டும் கலாட்டான்னு வந்து சும்மா சோடா புட்டியா சர்ரு சர்ரு சர்ருன்னு பறக்கும். நீ வேற தனியா வந்துக்கிற. அவன் தானாக்கார இட்டுக்குன்னு வா, அப்பதான் ஜமாளிக்க முடியும் உங்களை.
சரி, நான் போறேன்.
அங்க போறேன், அங்க போ.
ஐயோ ஐயோ ஐயோ.
Hello, just minute. Hello.
நான் தான் பேசுறேங்க. எனக்கு ஐயோ
அப்படியா? இதை வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ
லவன் லவன் லவன், என்ன
ஐயோ, எனக்கு ரொம்ப வயிற்று வலிக்குதுங்க. எனக்கு ரொம்ப வயிற்று வலிக்குது.
டாக்டர் போய் வா.
முடியலங்க, வேண்டாம். ஐயோ.
Mister Ram, 1 minute. லாவண்யாவை நான் நல்லா பரிசோதனை பண்ணி பார்த்துட்டேன். அவ எத்தனை நாள்
40 நாள் டாக்டர்.
அவ குளிக்காம இருக்கிறதுக்கு காரணம் கர்ப்பம் இல்லை. அவ ஓவரில சொல்லக்கூடிய ஒரு நீர் கட்டி ஃபார்ம் ஆயிருக்கு. அது இப்பதான் உடைஞ்சிருக்கு. நல்ல வேளை சரியான சமயத்துல அத நான் ஆபரேட் பண்ணி எடுக்க போறேன்.
டாக்டர்,
நான் இன்னும் ப்ராப்ளத்துக்கே வரல. பெண்களுக்கு 2 ஓவரி உண்டு. அதுல 2வது ஓவரியில் ஒரு நீர் கட்டி ஃபார்ம் ஆயிருக்கு. அது எந்த ஸ்டேஜ்லயும் உடையலாம். அதனால அந்த 2வது இப்பவே ஆபரேட் பண்ணி எடுக்கிறதா பெட்டர்.
ஏன் டாக்டர், 2 ஓவரையும் எடுக்கிறதுனால ஆபத்து ஒண்ணு இல்லையே?
அதை எடுக்கலைன்னாதான் அவ உயிருக்கே ஆபத்து. லாவண்யாவுக்கு 2 ஓவரி எடுக்கிறதுனால இந்த ஜென்மத்துல புத்திர பாக்கியமே கிடையாது.
மிஸ்டர் ராமு, உங்க முடிவை சீக்கிரமா எடுக்கிறது நல்லது. லாவண்யாவுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து நெருங்கிக்கிட்டே இருக்கு.
Yes doctor.
இந்த ஃபார்ம்ல கையெழுத்து போடுங்க.
சோ இந்த கையெழுத்துக்கு இந்த ஜென்மத்துல எனக்கு குழந்தை இல்லை. வேற வழியே தெரியல லாவண்யா. எனக்கு நீ வேணும். நம்ம குழந்தை இல்லைன்னு நானே உனக்கு குழந்தை தானே.
இது பாருங்க, அம்மா கிட்ட தயவு செஞ்சு எதையுமே சொல்லாதீங்க, அவரால் தாங்கிக்கவே முடியாது. அதான் உங்க ஃப்ரெண்டோட மனைவிக்கு டெலிவரி ஆகி அவளுக்கு துணையா ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு சொல்லிடுங்க. எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க. அழாதீங்க, பிளீஸ் அழாதீங்க.